என்பது ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல். ஏனென்றால் எப்படி இந்திய அளவிலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றாரோ, அதே போல நமது எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய அளவிலேயே பாரதிய ஜனதா கட்சியை தூங்க விடாமல் செய்கின்ற முதல் வேட்பாளராக இருக்கின்றார். ஆகவேதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே அவரை எப்படியும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அனைத்து விதமான வித்தைகளையும் செய்து பார்த்தார்கள் மோடி அவர்கள். ஆனால் இப்பொழுதோ இதே சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியிலே அவர்கள் நிறுத்தியிருப்பது ஒரே ஒரு பிஜேபி வேட்பாளர் அல்ல, மூன்று பிஜேபி வேட்பாளர்கள். ஏனென்றால் எதிர்த்து நிற்பது அத்தனை பேரும் பிஜேபி தான். அண்ணா திமுக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, அனைவரும் பிஜேபியின் ஒரு பாதிதான். அவர்களை வெற்றி பெற வைத்தால் நிச்சயமாக அவர்கள் பாரதிய ஜனதாவின் கைக்கூலியாகத்தான் மாறுவார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் எல்லாம் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருந்த ஒரு தாமரை சின்னம் சிதம்பரம் தொகுதியிலே நிற்பது நமக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏனென்றால் தாமரை சின்னம் இந்தியாவிலேயே டெபாசிட் வாங்காத ஒரு நிலையை இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் நாம் நிச்சயமாக ஏற்படுத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றால் நமது தலைவர் அவர்கள் இங்கே வெற்றி பெற்று அங்கே பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நாம் இங்கே தேர்ந்தெடுக்க போவது ஒரே ஒரு தொகுதிக்கான வேட்பாளரை அல்ல, ஒரே ஒரு தொகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினரை அல்ல. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலும் எங்கே அநியாயம் நடந்தாலும் எங்கே நீதி வேண்டுமானாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கள போராளியை நாம் இங்கே தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம். அந்த அரிய வாய்ப்பினை நமக்கு இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி மக்கள் வழங்க வேண்டும். நீங்கள் எல்லாம் மிக பெருவாரியான வாக்கு வாக்குகள் வித்தியாசத்திலே தலைவர் எழுச்சி தமிழர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். எதிர்த்து நிற்கும் அனைவரும் டெபாசிட் இழக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.